பார்ப்பனியம் வந்து பாத்தீங்கன்னா இந்த RSS கும்பல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டவர்களை வைத்துக் கொண்டு இது பெரியாரும் கலைஞர் அவர்களும் பட்டியலினத்தவர்களுக்கானவங்க, அவங்களுக்கு தான் நிறைய செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு செய்யலைன்னு அவங்கள விட்டு பேச வச்சாங்க. பட்டியலினத்தவர்களே வச்சு periyar வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக தான் பேசியிருக்காரு, கலைஞர் வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தான் செஞ்சிருக்காரு, நமக்கு எதுவும் செய்யலைன்னு பட்டியலினத்தவர்களை வச்சு பேச வச்சாங்க. இப்ப சீமான் என்கிற ஒரு முட்டாளை வைத்துக் கொண்டு அந்த முட்டாள் மூலமாக இஸ்லாமிய பெண்களை இஸ்லாமிய அடையாளத்தோடு பெரியாருக்கு எதிராக பேச வைக்கிறார்கள். அதற்கு இஸ்லாமிய தோழர்கள் இன்னைக்கு பதிலடி கொடுக்குறாங்க. இன்னைக்கு aloor shanavas கூட அந்த அடிப்படையில் அவர் கொடுத்த பதில் கூட ரொம்ப சிறப்பான பதில்கள் தான். aloor shanavas அவர்கள் செருப்படி கொடுத்திருக்காரு. சாட்டை துரைமுருகனையும் இடும்பவனம் கார்த்திகேயன் அவர்களும் அங்க உட்கார வச்சு மக்கள் மன்ற பேர்ல உட்கார வச்சு செருப்படி கொடுத்திருக்காரு.
கோமாளி மாதிரி உட்கார்ந்து இருந்தாங்களே அங்க.
அப்படி அவங்க அந்த உடல் மொழி எனக்கு என்ன சொல்லுதுன்னா, அண்ணே நாங்க பிழைக்க வந்திருக்கோம்னே, அரசியல் வச்சு பிழைச்சுக்கிட்டு இருக்கோம்னே, எங்களை விட்டுருக்கணும்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. கோமாளி மாதிரி எனக்கு நாங்க அரசியல்ல பிழைக்க வந்திருக்கோம் அப்படின்ற அவங்க உடல் மொழி எனக்கு தெரிஞ்சது நான் சொல்றேன்.